உலகளவில் ஆயிரக்கணக்கான மொழிகள் பேசப்படுகின்றன. பல நாடுகளில் ஒரே மொழியை பேசும் மக்கள் உள்ளன. இந்தியா போன்ற பல நாடுகளில் பல்வேறு மொழிகள் பேசும் மக்கள் உள்ளனர். அந்தந்த மொழி பேசும் மக்களுக்கு அவர்கள் மொழி தாய்மொழிதான். அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் பன்மொழி பயன்பாட்டை முன்னேற்றுவதற்காகவும் பன்முக பண்பாடுகளை போற்றுவதற்காகவும் உலகில் உள்ள அனைத்து தாய்மொழிகளை பாதுகாப்பதற்காகவும் உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்படுகின்றது.
உலக தாய்மொழி தினம், இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே, ஆண்டுதோறும் பிப்ரவரி 21 அன்று அனுசரிக்கப்படுகிறது. மொழி மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை பற்றிய விழிப்புணர்வை ஊக்குவித்தல் மற்றும் பன்மொழிகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் நோக்கத்துடன் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது.
சர்வதேச தாய்மொழி தினம் நவம்பர் 1999 17 அன்று ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் யுனெஸ்கோ பொது மாநாட்டில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் 2000ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் உலகம் முழுவதும் இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மொழி இயக்கத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த நாள் தொடங்கப்பட்டது.
உலக தாய்மொழி தின வரலாறு. 1952 இதே நாளன்று அன்றைய கிழக்கு பாகிஸ்தான் தலைநகர் தாக்காவில் வங்காள மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்கக் கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது உயிர்நீத்த நான்கு மாணவர்களின் நினைவாக இந்நாள் உலகளாவிய முறையில் மொழி தொடர்பாக நினைவு கூரப்படும் சிறப்பு நாளாகக் கொண்டாடப்படுகிறது. மொழி திணிப்புக்கு எதிராக சர்ச்சையால் உயிர்நீத்தவர்களுக்கு இத்தினத்தில் அஞ்சலி செலுத்துவார்கள்.
சர்வதேச தாய்மொழி தினத்தில் உலகம் முழுவதும் உள்ள அவர்களின் மொழி பெருமைகளைக் கொண்டு கொண்டாடப்படுகிறது. இந்நாள் பங்களாதேஷில் ஒரு பொது விடுமுறை தினமாகும். இந்த நாளில் உலகெங்கிலும் உள்ள கலாச்சார மற்றும் மொழியியல் பன்முகத்தன்மையை மேம்படுத்துவதற்கான நிகழ்வுகளில் யுனெஸ்கோ மற்றும் ஐநா முக்கிய பங்கு வகிக்கிறது.
உலக அளவில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் 6200 இருந்த மொழிகள் இன்று 3000க்கும் குறைவாக குறைந்துள்ளதாக மொழியியல் அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இன்றும் பல்லாயிரக்கணக்கான மொழிகள் வார்த்தை வடிவம் பெறாமல் பேச்சு மொழியாக மட்டுமே உள்ளன. பழமையான மொழிகளில் கூட பல மொழிகள் இன்றும் கல்வி மொழியாகவும் ஊடக மொழியாகவோ அல்லது கணினி மொழியாக ஆக்கப்படவில்லை.
மொழிகள் நாட்டுக்கு நாடு, மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். உலகில் மொத்தம் 6000 மொழிகள் உள்ளன. இதில் 1500 மொழிகள் 1000 பேருக்கும் குறைவானவர்கள் பேசுவதாகவும், 3000 மொழிகள் 10,000 பேருக்கும் குறைவானோர் பேசுவதாகவும் மொழியியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் 74% மக்கள் இந்திய ஐரோப்பிய மொழிகளை பேசுவதாகவும், 23% மக்கள் தமிழை உள்ளடக்கிய திராவிட மொழிகளை பேசுவதாகவும் கூறுகின்றனர்.
உலகில் 94 நாடுகளில் தமிழ் மொழி பேசப்படுகிறது.
இந்தியாவில் சுமார் 7 கோடி மக்கள் தமிழ் பேசுகின்றனர் எனவும் கூறுகின்றனர். உலகில் பேசப்படும் எல்லா மொழிகளுக்கும் உரிய மரியாதையும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டும் எனும் நோக்கத்திற்காகவே ஆண்டுதோறும் இந்த நாளில் உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே நம் தாய்மொழியை பற்றோடு பேணிக் காத்து, மற்றவர்கள் பேசும் மொழியையும் மதித்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் வள்ளுவனின் குறளுக்கு ஏற்றவாறு வாழ வேண்டும்.